ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட்டு ஹோம் சிக்னலு இப்போ பாருங்கள் ஸோ காரைக்கால் வந்தாச்சு இந்த வீடியோஸ் முன்னாடி வரலாம் அடுத்த தடவை வரலாம் ஏன்னா லாஸ்ட் இயர் எடுத்தேன் சரி வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் பாருங்கள் சிக்னல் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டாங்க நம்ம இந்த பாதைனா உங்களுக்கு பேரலாம் போகிற பாதை ஸோ காரைக்கால் வந்து இப்படி வந்து இப்படி இப்போ போகிறவங்களுக்கு ஃபவுண்டேஷன்லாம் முடிச்சுட்டாங்க ஸோ இங்கே பாருங்கள் சிக்னலும் முடிஞ்சிருச்சு ஏன்னா அதுக்காக தான் அவங்களுக்கு ஆறு நாள் வந்து இந்த ரயில் ஓடலை காரைக்கால் வரைக்கும் நாகூர் நாகூரோட நிப்பாட்டிட்டாங்க ஸோ பாருங்கள் ஸோ அங்கே அவங்களுக்கு தூரத்தில் காரைக்கால் வந்துடும் அவங்களுக்கு தூரம் போய் காமிக்கிறோம் கிட்டங்க பார்த்துக்கோங்க அதனால் வீடியோஸ் க வாய்ஸ் கரெக்டாக இருக்குது ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு பாருங்க ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு இது முடிச்சிட்டாங்க ஆக்டிவிட்டிஸ் அதோட ஸ்டாப் ஆகிருந்துச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பார்த்தீங்கன்னா கையே அது வரைக்கும் விட முடிஞ்சிடுச்சு இப்பறமானா இந்த பாதைக்காக கொண்டு வந்திருக்காங்க காரைக்கால் அடவுற ஓவர் உங்களுக்கு இல்லை ஸோ பார்த்துக்குவாங்க ஸோ லைனாக நீங்கள் பார்த்துக்குவாங்க கனெக்ஷன்னா முடிச்சுட்டாங்க இதுதான் ஃபஸ்ட்டு லெவலுக்கு ஆசிங்க காரைக்காலோட என்ட்ரன்ஸு பேரலத்துலேருந்து வரும்போது காரைக்காலுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு சாரி காரைக்காலேருந்து வந்து பேரலத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஸோ பேரலத்துலேருந்து வரும்போது இது லாஸ்ட்டு லைன் லெவல் கிராஸிங் ஸோ பார்த்துக்கோங்க அடுத்த லெவல் கிராஸிங் நான் காமிச்சிருப்பேன் நான் அதிகம் பிடிந்து காமிக்கிறோம் கிட்டக்க பார்த்துக்கோங்க ஸோ இது நான் ஓவராலாக பார்க்கும்போது ஸோ பேரலாம் காரைக்காலில் பொறுத்து காரைக்கால் பேரலாம் பொறுத்த வரைக்கும் ஒர்க்ஸு ஒரு மீடியமாக தான் போயிட்ருக்கு ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது என்ன வேணாலும் ஒர்க்ஸ் ஒரு அளவுக்கு போய்ட்டுருக்கு ஸோ நம்ம அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணுறேன் இந்த காணொலி பிடிச்சு நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களோடய அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போது காரைக்கால் கிட்டே வந்தாச்சு ஸோ அங்கே லெவல் கிராசிங்கு முன்னாடி கேட் இல்லாமல் இருந்துச்சு இதுதான் செகண்ட் லெவல் கிராஸிங் இப்போ கேட்டுக்கு கொண்டு அங்கே கேட் வச்சுட்டாங்க பாருங்கள் இதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு லெவல் கிராசிங் அதுதான் ஃபவுண்டேஷன்ஸாக முடிச்சாச்சு ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு லெவல் கிராஸிங்க நம்ம இங்கே முன்னாடி பார்க்கும்போது கேட் வைக்கல இப்போ கேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட்டு லெவல் கிராஸிங்க ஸோ அங்கே பாருங்கள் சிக்னலும் வச்சுட்டாங்க பாருங்கள் சிக்னலுக்கு சிக்னல் வச்சாச்சு சிக்னலும் கனெக்ஷன் பண்ணிட்டாங்க முன்னாடி வரைக்கும் சிக்னல் இல்லாமல் இருந்துச்சு இப்போது சிக்னல் வச்சாச்சு சிக்னல் இருந்துச்சு பட் பவர் சப்ளை இல்லாமல் இருந்துச்சு இப்போ கொடுத்துருக்காங்க ஸோ பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குங்க ஓகே ஃப்ரான்ஸ் நம்ம போய் பார்ப்போம் லே அப்டேட் அங்கேயே தான் நிற்கிருப்பாங்க ஸ்வீட் நான் இங்கே வரல ஸோ இங்கே அறுபதுக்கு நான் சம்மன் கொட்டியிருக்காங்க ஸோ இந்த இடத்துல ஒன்றும் பணிகள் ஆரம்பிக்கல இந்த பணிகள் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த பணிகள் அப்படியே ரெண்டு மாதத்து அப்படியே நிற்கிது ஸோ நம்ம பாருங்கள் அறுபது ரூபா சம்மன் கொட்டியிருக்காங்க நமக்கு எப்படியோ திருநாளா ரயில்வே ஸ்டேஷன் தெரியும் அங்கே ஸோ வியூ தெரியும் அதுதான் திருநாளா ரயில்வே ஸ்டேஷனு இங்கேருந்து ஸ்டேஷன் வந்து காரைக்கால் வந்து திருவண்ணா ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி அப்படியே நிற்கிரு நம்ம எத்தனை வாட்டி பண்ணியிருக்கோம் ஸ்லீப்பர்ஸ் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க இன்னும் இங்கேருந்து உங்களுக்கு திருவண்ணா வரைக்கும் இன்னும் வேலைகள் இருக்குது ஸோ இது வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் எடுத்துப்பாங்க இப்போ அங்கே ஏர்ட் ஒர்க்ஸ் ஸோ இந்த ஏர்ட்ஸ் இங்கே மேலே மண்ணை கொட்டி கொண்டு வந்துருவாங்க இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் இங்கே பார்க்கலாம் ஸோ காரைக்கால் வந்து கிட்ட வரைக்கும் வந்தாச்சு வந்தேன் ரெண்டு மாதம் அப்படியே நிற்கிது ஸோ திருநெல்லை ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பெரிய ரயில்வே ஸ்டேஷனு அதனால நான் ரொம்ப ஸ்லோவாக தான் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு இது முடித்த பிறகு தான் உனக்கு இங்கே இங்கே வருவாங்க ஸோ வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம் இப்போதான் அப்டேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அப்படியே இங்கேயே போட்டு வச்சுருக்காங்க ஸோ இங்கே வருது ஃப்ரெண்ட்ஸ் போன வாட்டி பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ செடி இருந்துச்சு இது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க ஸோ நம்ம திருநள்ளா ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்கும் ஸோ எர்ட் சங்கன்னு நடந்துகிட்ருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடி இருந்துச்சு செடி எல்லாமே இப்போ எடுத்துட்டாங்க ஸோ கிட்ட நான் காமிச்சிருப்பேன் ஸோ இதுதான் திருநள்ளார் ரயில்வே சார் திருநள்ளார் ரயில்வே ஸ்டேஷனு ஸோ இங்கே இருந்த செடி எல்லாத்தையும் எடுத்தாச்சு ஸோ விரைவில் செம்மண் கொட்டி மேலே தண்டாவாளத்தை வைத்து விடுவார்கள் ஸோ அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு இங்கே இருக்கிற எல்லா செடியும் கிளியர் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம எப்படியே போய் பார்ப்போம் வாங்க ஸோ விரைவில் இருக்கான பணிகள் வேகமாக நடப்போம் பார்ப்போம் முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடி இருந்துச்சு எல்லாம் இப்போ தான் கிளியர் பண்ணியிருக்காங்க பாருங்கள் வாங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அதுதான் ஸ்டேஷனு ஸோ அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டாங்க உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ நம்ம இது ஆப்போசிட்டில் இருக்கோம் ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டேஷன் இருக்குன்னு பாருங்கள் ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு டண்டாவரம் வரோம் ஸோ அங்கே பாருங்கள் அங்கே ஒர்க்ஸ் நடந்துகிட்டு இருக்குது ஸோ இங்கே ஒரு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க எனக்குன்னு தெரியல ஐ திங்க் குட்ஸியாக குட்ஷியாக சம்திங் வரும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த மரங்கள் எல்லாம் காலியாயிரும் ஸோ ட்ராக்கு அதோடு முடிஞ்சிடுச்சு இங்கே குட்ஸி எடுக்க வர போகிறான்னு தெரியல இந்த இடத்துல எனக்கு எதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ ஏதாவது ஸ்டேஷனோட உங்களுக்கு அங்கே தான் ட்ரெயின் வந்து நிற்கும் மேலே சரிங்களா அனுச்சி பாருங்கள் அப்படி இருக்குன்னு செமையாக இருக்குது ஸோ அந்த அந்த வியூவில் இருந்து இப்போ ஆப்போசிட் வியூவில் இருந்து நம்ம எடுக்கிறோம் ஸோ இங்கே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ ஒர்க்ஸ் இப்போ கியர் அப் பண்ணியிருக்காங்க ஸோ விரைவில் இந்த இடத்துல பாருங்கள் அங்கே ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு ஸோ இங்கே பாருங்கள் சிமெண்ட் ரோடு அழகாக போட்டிருக்காங்க பார்க்கவே செமையாக இருக்குது ட்ராக்கு போட்டோன்னா நாங்கள் மேலே போய் நாங்கள் ஃபுல்லாக காமிக்கிறோம் அந்த ட்ராக்கு போர்டு இல்லை ஒன்றும் போடல இப்போ தான் எக்ட் இங்கே இங்கே இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அது முடித்த பிறகு தான் தண்டாவலமே பார்க்க முடியும் பார்க்கும்போது நான் மேலே ஏறி உங்கள்கிட்ட ஃபுல்லாக காமிக்கிறேன் ஸோ வாங்க நம்ம அப்படியே அங்கே அடுத்தது என்னென்ன நடந்து போய் பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம திருநள்ளார் வந்தாச்சு ஸ்டேஷன் ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்கு பட் ஆர்இபியில் கீழே அந்த இது போட்டிருந்தாங்க அப்படினா எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க இது போய் பார்ப்போம் வாங்க ஸோ அங்கே அந்த ஸ்டேஷன் ஒர்க்ஸில் அங்கே ஸ்டேஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு இங்கே ஃபுல்லாக இது ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க ஸோ இந்த பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு உள்ள ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஸோ ஸ்டேஷன் ஒர்க்ஸ் மட்டும் போயிட்டுருக்கு வெளியில் இருக்கிற இது தான் அங்கே போயிட்டுருக்கு அந்த ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்கு வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம் ஸோ இரு முடிச்சாச்சு இது வந்து எஃப்ஓபின்னு நினைக்கிறேன் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஸோ மேலே ட்ராக்கு கீழே போகிற மாதிரின்னு நினைக்கிறேன் ஸோ வாங்க நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம் ஹே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா லோ லெவல் கிராஸிங்கு அதை தாண்டி தாமனங்குடியே யாரோ ஊருக்கு வந்திருக்கோம் ஸோ இங்கே பாருங்கள் தான் வேலை நடந்துகிட்டு இருக்காராம் நான் காமிச்சிருப்பேன் ஸோ இங்கே பாருங்கள் இங்கே ஃபுல்லாக மண் கொட்டிட்டாங்க செம்மண் கொட்டிவிட்டாங்க ஸோ அங்கேருந்து இப்போ ட்ராக்கு ஆரம்பிச்சிருவாங்க ஸோ பாருங்கள் இப்போதான் கொட்டியிருக்காங்க மண் ஸோ பாருங்க நம்ம அப்படியே வாங்க அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஸோ அங்கே தான் வேலை நடந்து அங்கே இப்போ இது வரைக்கும் முடித்தோன்னே இப்போ எலெக்ட் ஒர்க்ஸ் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே வேலை நடந்துகிட்டுருக்கு ஃபுல்லாக மண்ணெலாம் எடுத்துக்க வேலை நடந்துகிட்டுருக்கு ஸோ வரைக்கும் முடிச்சுட்டாங்க அவங்களுக்கு ஸோ இதுக்குலேருந்து அப்படி நேராக அம்பகுரத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க ஸோ ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு சில இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது ஆனால் பல பேர் அஞ்சு வருஷம் ஆறு சத்தியமாக கிடையாது ஆறு ஆறு மாதத்துக்குள்ளே முடிச்சுடுவாங்க பா ப்ராஜெக்டை ஸோ பிடிச்சு ஆண்ட்ரோடு கொடுத்துடுவாங்க சதன் ரயில்வே இல்லை அதுக்கப்புறம் சதன் ரயில்வே உங்களுக்கு அடுத்தது என்னென்ன உண்டோ அதை எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க ஸோ பாருங்கள் ஸோ நம்ம வாங்க அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஐ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போனாட்டி அம்பகரத்தை தாண்டி அந்த லெவல் கிராசிங்கு கீழே ஃபவுண்டேஷன் அப்புறம் ஆரமிச்சுருந்தாங்க இப்போ மேலே கட்டி முடிச்சுட்டாங்க ஸோ இந்த இடத்துல அங்கே தான் வேலை இருக்குது அந்த எர்த்வொர்க் சங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் ஸோ பாருங்கள் லாலியெல்லாம் போயிட்டு வந்துகிட்ருக்கு சரி அம்பகர் தூ தாண்டி வந்துவிட்டோம் ஸோ தான் லெவல் கிராசிங்கு சரி தான் மெயின் ரோடு உங்களுக்கு ஸோ நேராக போனால் அம்பக்கூடத்துக்கு ரயில்வே ஸ்டேஷனால் நம்ம பார்த்துட்டோம் அம்பகத்து ரயில்வே ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒர்க்ஸ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்ருக்கு அப்புறம் என்ன சொல்கிறோம்னா உங்களுக்கு நடுவில் வேலை நடந்துகிட்ருக்கு அதை தான் முடித்த பிறகு தான் இந்த இடத்துல பணிகள் வரும் ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் சொன்னோம்னா உங்களுக்கு பேலத்துலேருந்து இருந்து அப் டு வர வரைக்கும் ஒன்றும் அப்படியே தான் நிற்கிது பண்டாவ தாண்டி தான் வேலையே நான் தான் அப் டு மேனாங்குடியிலேருந்து உங்களுக்கு கந்தன்குடி வரைக்கும் ஸ்லீப்பர்ஸ்லாம் வச்சுட்டாங்க இடவில் தண்டாவளத்தை வைத்து விடுவார்கள் ஸோ பாருங்கள் ஸோ இந்த இடத்துல லெவல் கிராசிங் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு வாங்க நம்ம அடுத்தது அப்படியே அடுத்து ஊருக்கு போவோம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூரில் இருக்கும் இங்கே பாருங்கள் ஒர்க் சூப்பராக நடந்துகிட்ருக்கு ஸோ இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கன்னு பார்த்தீங்கன்னா கந்தன் குடி கிட்ட இருக்கோம் இங்கேருந்தானா ஆரம்பிச்சிருக்காங்க ட்ராக்ஸு எங்கள் ஸ்லீப்பர்ஸு ஸோ இங்கேருந்து நம்ம நேராக அடுத்து மேனாங்குடி வரைக்கும் உங்களுக்கு ஸ்லீப்பர்ஸ் வச்சுருக்காங்க இன்னும் ட்ராக்கு செட் பண்ணல ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க ஸோ இங்கேருந்து அப் டு மேனாங்குடி வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்லீப்பர்ஸ் வச்சாச்சு ஸோ ட்ராக்கு மேலே வந்து ஃபிட் பண்ண வேண்டியதான் உங்களுக்கு பாக்கி ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஸோ அந்த சைடில் இன்னும் ஜல்லிகள் தான் கொட்டியிருக்காங்க அங்கே லெவல் கிராசிங் வேலை இப்போ தான் நடந்துகிட்ருக்கு ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்லிப்பர்ஸ் வச்சுருவாங்க ஸோ பே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா மேனாங்குடியிலேருந்து இப்பயே போகிறாங்க அப்படியே ஸோ இங்கேருந்துனா ஒர்க்ஸ் மேனாங்குடியில்தான் ஸ்டார்ட் பண்ணி அவங்க அம்பதாரத்தில் போகிற மாதிரிலாம் இருக்குது ஸோ பேரில் நடுவில் இருக்கிற வேலை இன்னும் வேலை நடந்துகிட்ருக்கு ஸோ அதெல்லாம் முடித்த பிறகு தான் அவங்களுக்கு இங்கேருந்து அப்படியே அங்கே போவாங்க போல் திருப்பியும் அகெய்ன் செகண்ட் ஃபேஸாக அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த வளைவை சுற்றி வண்டி ட்ராக்கு ட்ராக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள் ஆக்சுவலாக முன்னாடி இந்த இதில் ரயில் ஓடின பாதுனா இது அதுக்கப்புறம் லாஸுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க அகேன்னு இருக்குது இப்போதான் புத்துணர்ச்சி கொடுத்து புத்துயிர் கொடுத்து இப்போ வேலை நடந்துகிட்டு வேகமாக நடந்துகிட்ருக்கு வேலை அது இதே போல் மயிலாடுதுறை தரங்க வந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் பார்ப்போம் பாருங்கள் ஃபுல்லாக அது வரைக்கும் உங்களுக்கு முடிச்சுட்டாங்க இங்கேருந்து லெவல் சிங்கிங் கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க இது கந்தன்குடின்னு ஊரில் இருக்கும் சரிங்களா சரி வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம் ஸோ இங்கேருந்து அப்புறம் அடுத்தது உங்களுக்கு அங்கே கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க அங்கே ஒர்க் இங்கே ஒர்க் இங்கேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸோ கந்தன்குடியிலேருந்து அப்படியே உங்கள் ஸ்லீப்பர்ஸை வச்சு அம்பகத்து வரைக்கும் கொண்டு வந்துடுவாங்க அடுத்த வார இதில் நம்ம பார்க்கலாம் ஸோ வாங்க பார்ப்போம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எந்த பார்த்தீங்கன்னா மேனாங்குடிக்கு வந்துவிட்டோம் ஸோ இங்கே பாருங்கள் ட்ராக்கு இப்போல்லாம் ரெடி இருக்காங்க ஸோ இங்கேருந்து இப்போ ஸ்லீப்பர்ஸ் வச்சுட்டாங்க ஸோ அதுக்கடுத்தது ட்ராக்கை ஃபிட்டிங் பண்ண வேண்டியதான் ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதே போல் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் நடந்துகிட்ருக்கு அதுவும் முடிச்சிட்டாங்க இதை நம்ம போன வாட்டி பார்க்கும்போது ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அந்த சைடில் வந்துட்டு இப்போது சென்டருக்கு கொண்டு வந்தாச்சு விரைவில் நம்மளோட வேலம் காரைக்கால் பகுதியில் தண்டவாளத்தை அடுத்த வர இதில் நம்ம பார்த்துடலாம் கண்டிப்பாக இந்த வாட்டி மூணு ஃபேஸை நம்ம பண்ணுவோன்னு வச்சுருக்கேன் ஸோ ஒர்க்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு ஸோ இதுக்கப்புறம் தண்டவாளத்தை தூக்கி இங்கே வச்சுருவாங்க வச்சு டைட் போல்ட் வச்சு டைட் பண்ண வேண்டியதான் உங்களுக்கு ஸோ ஃபவுண்டேஷனும் முடிச்சிருக்காங்க இந்த லெவல் கிராசிங்கும் முடியிற ஸ்டேஜில் இருக்குது இது மேனாங்குடின்னு ஊரில் இருக்குது இது வரைக்கும் வந்திருக்காங்க அதுக்கப்புறம் இங்கேருந்து நேரம் அங்கே வந்துடுவாங்க ஸோ பாருங்கள் நம்ம அப்படியே எல்லா ஊருக்கும் அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம் ஸோ ஃபவுண்டேஷனும் அப் டு பார்த்தீங்கன்னா அங்கே தாண்டி அறுபாட்டி போயிட்டுருக்கு ஸோ இது லெவல் கிராஸிங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போவோம் ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு தண்டவாளத்தை நம்ம அடுத்த இதில் நம்ம பார்த்துடலாம் ஆய் ஃப்ரெண்ட்ஸ் இது அடுத்த பூங்கா ஊருன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அப்புறம் ஆர்இபி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு ஸோ இதான் பக்கத்தில் மெயின் ரோடு பார்த்திங்கன்னா தெரியும் ஜல்லிக்கல் கருங்கல் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் ஸ்லீப்லர்ஸை மேலே வச்சுருவாங்க ஸோ அதனால் அறுக்காரன் அறிவிப்பி இங்கே வேக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு இப்போ பண்டா இது வாரக்குப்பத்துக்கு அடுத்த ஊர் வந்திருக்கும் செஞ்ச பாருங்கள் ஜல்லிக்கல்லுலாம் கொட்டிட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஜல்லிக்கல்லு மேலே இதை போட்டு ஸ்லீப்பர்ஸாக வச்சுருவாங்க ஸோ அதுக்காக அந்த வேலைகள் இப்போ அங்கே ஆல்மோஸ்ட் முடிய போகிறீங்க இந்த பாருங்க ஸோ இங்கேருந்து அப்போது அங்கேருந்து தான் வராங்க இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணுன்னா அம்பகுடத்தில் இருந்துனா ஒர்க்ஸு ஆரம்பித்து அம்பகுளத்துலேருந்து பேர்டில் வந்துட்ருக்காங்க ஸோ காரைக்கால் வந்து இப்போ தான் திருநாளாருக்கிட்ட வந்திருப்பேன்னு நினைக்கிறேன் ஸோ இப்படின்னா ஒர்க்ஸ் வந்துகிட்ருக்கு இப்போ அம்பகத்துலருந்து தான் ஒர்க்ஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த இதில் நம்ம காமிக்கிறோம் வீட்டுக்கு ஸோ அங்கேருந்து இது வரைக்கும் ஜல்லிக்கல் கூட்டியிருக்காங்க அதாவது பார்த்தீங்கன்னா பேரத்துக்கு ஒரு ஆறு ஏழு ஏழு கிலோமீட்டர் பிஃபோராக வந்தாச்சு விரைவில் தண்டாவாளத்தை நம்ம பார்த்துடலாம் ஸோ அம்பகரத்துலேருந்து ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு இங்கே வந்துட்ருக்காங்க ஸோ காரைக்கால்ந்து திருநள்ளாத்துக்கு அம்பகத்து வரைக்கும் அங்கே ஒர்க் ஒர்க்ஸ் தனியாக போயிட்டுருக்கு ஸோ ரெண்டு ஈக்குவல் பேலன்சிங்லாம் இருக்காங்க ஸோ இங்கேருந்தனா ஸோ வரைக்கும் உங்களுக்கு கல் கொட்டியிருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் அந்த தான் பார்த்திங்கன்னா ஒன்றும் வேலை நடக்கலை ஸோ இதெல்லாம் அப்புறம் அங்கே அப்புறம் அருகூபியே ஸ்டார்ட் ஆர்விபி முடிச்சுட்டாங்க கீழே வழி ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணலை இங்கே இதை முடிச்சுட்டு வரைக்கும் ட்ராக் வந்துடணும்னு நினைக்கிறேன் ஸோ அதுக்கப்புறம் அங்கே முடிச்சிடுவாங்க அதாவது அடுத்த என்ன ஊர் வார கூப்பத்துக்கு ஆரம்பிச்சுடுவாங்க அப்படியே டூவர்ட்ஸ் பேரில் வரைக்கும் அப்படியே வந்துடுவாங்க ஸோ பார்த்துக்குவாங்க வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போவோம் ஸோ இங்கே முக்கால்வாசி லெவல் கிராஸிங் கிடையாதுங்க எல்லாமே ஆர் தான் அதனால் அது அதுக்காக தான் இப்போ வேலைகள் நடந்துகிட்டுருக்கு அருவி இல்லாமல் மேலே எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க கீழே பாதைக்காக இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு இங்கே இடத்துல நடந்துகிட்ருக்கு ஸோ விரைவில் வரைக்கும் தண்டவாளத்தை பார்க்கலாம் அடுத்த ரசோ அதனால் கொஞ்சம் ஒர்க்ஸு பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்காங்க நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க இது முடிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும் பத்து வருஷம் ஆகும்னு இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் முடிச்சுடுவாங்க ஒர்க்கு முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த மார்ச்சில் ஜவரிஸ் சிஆர்எஸ் நடந்து ஏப்ரல் மார்ச் ஏப்ரலில் உங்களுக்கு உங்களுக்கு இந்த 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 பகுதியில் ரயில் ஓட விட்டுருவாங்க அதே போல் மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்ஸுக்கு அப்டேட் பண்ணுவாங்க அப்புறம் அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு பேசஞ்சர் ட்ரெயின்ஸு எக்ஸ்பிரஸ் எல்லாமே அப்டேட் பண்ண ஆரம்பிப்பாங்க ஸோ வாங்க அடுத்த ஊருக்கு போகும் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்டாட வாடி அடுத்த ஊர் வாரி குப்போன்னு ஏதோ ஊர் வருது ஸோ அங்கே தான் இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் நடந்துகிட்ருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ இந்த இடத்துல இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க வேலைகள் ஸோ அவங்க பாருங்கள் மண்ணை கொட்டி இப்போதான் வேலைகள் இந்த இடத்துல இப்போதான் ஆரம்பிக்கிறாங்க ஸோ இந்த சைடில் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாங்க ஸோ இந்த இடத்துல ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க அடுத்து செம்மன் கொட்ட வேண்டியதான் பாக்கி ஸோ இன்றைக்கி ஆர்பி முடிச்சாச்சு பட் இங்கே ஆர்பியில் இன்னும் வேலை நடக்கல இன்னும் ஆரம்பிக்கல ஸோ அங்கேருந்துன்னா மண் கொட்டி மண் வேலை கொட்டி இங்கே எங்கே எல்லாேருக்கும் போயிட்டுருக்கு ஸோ அங்கே பாருங்கள் தெரியும் உங்களுக்கு ஸோ இப்போ இந்த இடத்துல வேலை அப்போதான் வேகமாக நடந்துகிட்ருக்கு அந்த சைடு ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க பண்டார வாடைய முடித்தாச்சு அந்த இடத்துல வாரக்கூப்பனு ஊரில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம் ஐய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்டார வாரை ரயில்வே ஸ்டேஷன் பண்டாரவாரை ஊரில் இருக்கோம் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் அப்டேட்ஸ் இருக்குது ஆனால் என்னன்னா ஆர்இபி கிட்டத்தட்ட முடிக்க போகிறாங்க அப்படியே போய் பார்த்துருவோம் ஸோ இந்த சைடு உங்களுக்கு பாருங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டாங்க ஸோ இந்த ஆர்இபி காராக விட்டு வச்சுருக்காங்க இப்போ ஆர்இபிக்கு கீழே முடிச்சிட்டாங்க பாருங்கள் இன்னும் அந்த இடத்துல வேலை இருக்குது ஸோ அதை முடிச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு மேலே எதுவும் முடிச்சுடுவாங்க இங்கே எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க ஸோ இங்கே பாருங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க கீழே இந்த இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ இந்த அப்டேட் அப்படியே தான் இருக்குது ஆனால் அந்த ஆரோக்கிய தான் முடிக்க போகிறாங்க ஸோ அவர் முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு இங்கே மண்ணை குட்டி வேலை ஆரமிச்சிடுவாங்க வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போவோம் பார்ப்போம்